வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சுவையான முட்டைகோஸ் துவையல் தாங்க செய்ய போகிறோம். நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சொல்லவே வேண்டாங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். ரொம்ப பிரமாதமான இந்த முட்டைகோஸ் துவையல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு நான் முட்டைகோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணும்போது நமக்கு வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா கால் கிலோ எடுத்துருக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம துவையல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த துவையலுக்கு அந்த நல்லெண்ணெய் வாசனையோடு சேர்த்து சாப்பிடும்போது சொல்லவே முடியலங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். முட்டைகோஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் சுருள சுருளெல்லாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்லா சாஃப்டாக வரணும், லேசாக கலர் மாதிரி நல்லா சாஃப்டாக வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதக்கினாலே கரெக்டாக இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது தான் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் வதக்கியிருக்கிறேன், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த முட்டைகோஸ் எல்லாமே நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த பேனில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் வெள்ளை உளுந்து நல்லா ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் முழு தனியாக சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது பெருசாக இருக்குது, சின்னதாக தான் அஞ்சு கூட சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ துவையலுக்கு தேவையான புளியும் சேர்த்துருங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா செவக்க செவக்க வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் நம்ம துவையல் சாப்பிடும்போது அந்த உளுந்தோட ஒரு நரநரப்பு நல்லா தெரியும் நமக்கு. நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாதான் அந்த மாதிரி தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு வழுவழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் துவையல். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஒரு கால் கைப்பிடியை விட கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு துருவுன தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட வரும். இப்போ எல்லாமே நல்லா திரும்பவும் வதக்கிடலாம். நம்ம தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அதனால ஸ்லோ ஃப்ளேம் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கிடுங்க. பச்சை தேங்காய் வந்தால் அந்த வாசனையே வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வதக்கி செய்யும்போது இன்னும் நல்லா மணமாக இருக்கும். போதும் அந்த இந்த அளவுக்கு வதக்குனது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற முட்டைகோஸை சேர்த்து விட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளவுதான், ஒரு பத்து செகண்ட் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாதுங்க. நல்லா நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சாதான் துவையல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது உங்களுக்கு சட்னி மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த துவையல் பார்த்தீங்கன்னா மெயினாக டிஃபனுக்கே கிடையாதுங்க, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதா ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான முட்டைகோஸ் துவையல் மணமாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இட்லியை விட தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் நம்ம. அதே மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பெருங்காயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் சேர்த்துக்கலாம். மணமான முட்டைகோஸ் துவையல் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தியில் கூட லேசாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணி சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த துவையல் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பரான சுவையில் வந்துச்சுங்க. அருமையான முட்டைகோஸ் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.